நினைக்கும் பொழுது மனிதனுடைய ஆன்மீக வாழ்க்கையை தலைகீழ மாறி போயிடுது. அவன் எந்த மோசடியும் செய்ய மாட்டான். சில பேர் செய்யறானே முஸ்லீம் என்று பேர் சொல்லிக்கிட்டே செய்யறானே அவன் நம்பலன்னு அர்த்தம். முஸ்லீம் என்பது பிறப்புனால் வருவது இல்லை, முஸ்லீம் என்பது நம்பிக்கையினால் வருவது. முஸ்லீம்ங்கிறது அதை நம்பணும், இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது, அங்க கடவுள் கேட்பார் என்று நம்பி ஒழுங்கா நடந்தால் முஸ்லீம். முஸ்லீமுக்கு பிறந்து அப்படி நடக்காவிட்டால் முஸ்லீம் இல்லை. முஸ்லீம் அல்லாதவருக்கு பிறந்து ஒழுங்கா நடந்தால் அவர் முஸ்லீம். அப்ப முஸ்லீம் என்பது பிறப்பினால் வரக்கூடியது அல்ல, அது கொள்கையை நம்புறதுனால ஏற்றுக்கொள்வதனால வரக்கூடியது. அதனால இப்படி ஒரு நம்பிக்கை உலகத்துக்கு தேவை என்று Islam சொல்கிறது. இதே மாதிரி இன்னொரு கொள்கை என்னன்னு கேட்டா முகம்மது ரசூலுல்லாஹ். இது லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லுவாங்க. நான் இவ்வளவு நேரம் சொன்னதை வந்து சுருக்கமாக அரபு மொழியில லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு வழிபாட்டிற்கு உரியவன் ஏக பரம்பொருளாகிய ஒரு கடவுளை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் அரபுல கடவுள்னு சொல்றது, ஒரு கடவுளை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்றோம். முதல் மனிதனுடைய கொள்கையே ஒரு கடவுள் கொள்கை தான். ஒவ்வொரு காலகட்டத்தில் மனிதன் மறந்து விடும் பொழுது அதை நினைவுபடுத்துவதற்காக ஒவ்வொரு காலகட்டத்திலும் தீர்க்கதரிசிகள் இறை தூதர்கள் வந்தார்கள். அப்படி வந்த வரிசையில இறுதியாக வந்தவர் நபிகள் நாயகம். அவர் அந்த கொள்கையை புதுப்பித்தாரே தவிர புதுசா சொன்னவர் இல்லை. இந்த கொள்கைக்கு நபிகள் நாயகம் சொந்தக்காரர் கிடையாது. எத்தனையோ இயேசு மாதிரி மோசே மாதிரி எத்தனையோ தீர்க்கதரிசிகள் வந்து ஒரு கடவுளை சொன்னாங்க. இந்த இந்திய மண்ணில் கூட ஏராளமான மகான்கள் தோன்றி ஒரு கடவுள் கொள்கையை சொல்லியிருப்பாங்க. சொன்னா என்ன ஆகும்? அவங்களே கடவுளாக்கி போடுவாங்க. யாரெல்லாம் ஒரு கடவுள் கொள்கையை சொன்னாங்களோ அந்த சொன்ன மனிதர்கள் கடவுளாகக்கூடிய விந்தையை நம்ம இந்த உலகத்துல பார்த்து கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் என்ன பண்றாருன்னு கேட்டா, கடைசி தூதராக வந்து இந்த உலகத்துல நடந்த எல்லாத்தையும் ஆய்வு பண்ணுகிறார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் எப்படியெல்லாம் பல கடவுள் கொள்கை உண்டானது என்று ஆய்வு செய்கிறார். ஆய்வு செய்யும் பொழுது அவருக்கு கிடைத்த தகவல் என்னன்னு கேட்டா, யாரு ஒரு கடவுளை சொன்னாங்களோ அவங்க தான் கடவுளா இருக்கிறாங்க. அவர் ஆய்வு பண்ணது கிடைச்ச முடிவு என்னன்னு கேட்டா, போதகர்கள் தான் கடவுளாகிவிட்டார்கள் என்று பார்க்கிறார். பார்த்து தன்னை கடவுளாக்கி விடக்கூடாது என்பதற்காக ஏராளமான விதிமுறைகளை இந்த மார்க்கத்தில் வகுக்கிறார். அதனாலதான் முஸ்லிம்ல இன்றைக்கு வரைக்கும் அந்த ஒரு கடவுள் கொள்கை உறுதியா நிக்குது. அவர் கடவுளா முஸ்லீம்கள் ஆக்குவதா இருந்தா நபிகள் நாயகத்தை ஆக்கணும். ஏன்னா அவர் தான் எங்களுக்கு முதல் இடத்தில் வைத்து போற்றப்படக்கூடியவர். அவர் ஆக்கிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி ஏராளமான கண்டிஷன்களை அவர் போடுறார். என்ன போடுறாரு? நீங்கள் நான் இறந்து விட்டால் என்னுடைய சமாதியில் கட்டடம் கட்டாதீர்கள், என்னுடைய சமாதியை வழிபட்டு விடாதீர்கள், என்னை உருவமாக வரைந்து விடாதீர்கள். உருவமா வரைஞ்சு அவ்வளவுதான், வழிபட ஆரம்பிச்சிருவான் மனுஷன். நபிகள் நாயகத்தை நாங்கள் உசுருக்கு மேல மதிப்போம். எப்படி இருப்பார் எங்களுக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. நபிகள் நாயகம் எங்க உயிரை விட மேலாக நாங்கள் மதிப்போம். எப்படி அவர் இருப்பார் அதெல்லாம் தெரியாது. அவருடைய கொள்கை தெரியும். அவருடைய தன்னை வரையக்கூடாது தடை செஞ்ச ஒரே தலைவருங்க.
தனக்கு சிலை வைத்திடக்கூடாது என்று தடை செய்த ஒரே தலைவர். சிலை வைத்தால் கடவுள் ஆகிவிடும், இப்படித்தான் ஆகியிருக்குது என்பதற்காக வேண்டி தனக்கு சிலை வைக்கக்கூடாது என்றார். தனக்கு மாத்திரமில்லை, யாருக்கும் வைக்காதீர்கள் என்று சொன்னார். தனக்கு இன்னைக்கு சிலை வைக்கிறதுக்காக வேண்டி நாட்டில் ரத்தாறு ஓடுகிறது பார்க்கிறோம். ஏன் சிலை வைக்கணும், ஓன் சிலை வைக்கணும் என்பதற்காக வேண்டி மக்களுடைய வரிப்பணம் எல்லாம் பாழாக்கப்படுகிற காட்சியை பார்க்கிறோம். சிலையினால ஒரு நன்மை கிடையாது. தலைவர்களுக்கு சிலை வைக்கிறேன்னு சொல்லி நம்ம வரிப்பணங்கள் வேறு எதற்கும் நல்ல காரியத்துக்கு பயன்பட வேண்டியதெல்லாம் வீணாகி கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே சிலையை வைக்காத, யாருக்கும் வைக்காத, எனக்கும் வைக்காத, வரையாத, என்னை வரைஞ்சிடாத அப்படி எல்லாம் சொல்லி உத்தரவு போட்டார். காலில் விழக்கூடாதுன்றாரு. ஒரு சந்தர்ப்ப ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொன்னால் அது பொருத்தமாக இருக்கும். ஒவ்வொரு ஆன்மீக தலைவராக இருக்கிறவரெல்லாம் தனக்கு புகழ் வேணும் என்பதற்காக வேண்டி சில சில நேரங்கள்ல இந்த போலியான சில பெருமைகளை விரும்புவாங்க. நபிகள் நாயகம் அவர்களுக்கு இப்ராஹிம் என்று ஒரு ஆண் குழந்தை, குழந்தையிலே இது இறந்து விடுகிறது. இறந்த உடனே அன்றைக்கு பார்த்து சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. இன்றைக்கு சூரிய கிரகணம் ஒரு சாதாரண விஷயம், நமக்கெல்லாம் தெரியும். அன்றைய காலத்துல சூரிய கிரகணம் ஏன் ஏற்படுதுன்னு மக்களுக்கு விளங்காது, அறியாம காலம். ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தினா நீங்க பாத்துக்கிறீங்களேன், கலிலியோ உருண்டைன்னு சொல்லும் போது அவனை ஒத்துக்கிற உலகம். அதுக்கு முந்தினவர் நபிகள் நாயகம். அவர் காலத்துல சூரிய கிரகணம் ஏற்பட்டால் மக்கள் என்ன பேசிக்கிட்டாங்க? நபிகள் நாயகத்தினுடைய மகன் இறந்ததுக்காகத்தான் இந்த கிரகணம் ஏற்படுது மக்கள் பேசுறாங்க. கிரகணம் ஏன் ஏற்படுதுன்னா, நபிகள் முகமது இறந்துட்டார், அவர் பையன் பையன் இறந்துட்டாங்க இல்லையா, அதுக்காக வேண்டிதான் அந்த கிரகணம் ஏற்படுது. அந்த சோகத்துல அவருக்கு பொறுக்க முடியல. சோகத்துல இருக்கக்கூடிய ஒருத்தர் மகனை இழந்து சோகத்துல இருக்கிற நபிகள் நாயகம் அவர்கள் மக்கள்கிட்ட வர்றாங்க, சொல்லாதீங்க, நிறுத்துங்க, இந்த மாதிரி பேசக்கூடாது. யாருடைய பிறப்பிற்காகவோ யாருடைய இறப்பிற்காகவோ இது மாதிரியான நிகழ்ச்சிகள் ஏற்படுவதில்லை. அது இறைவனுடைய நாட்டப்படி இந்த இயற்கையினுடைய நியதிப்படி நடந்து கொண்டிருக்கிறது. இது நாளைக்கு நடக்கும், இதுக்கு முந்தைய நடந்திருக்குது என்று சொல்லி இன்றைக்கு அந்த புகழை தனக்கு சொந்தமாக்கிக்கிற முடியும். அவர் விரும்பல. ஏன் அப்படி ஆக்கி அவரை கடவுள் இருப்பாங்க. உங்க மகனுக்காக சூரிய கிரகணம் நீங்க கடவுள்வாங்கல்ல, அப்படி சொல்லக்கூடாதான். அப்படிங்கிறதுக்காக வேண்டி தன்னைய கடவுளாக்குறதுக்குரிய எல்லா வாசலையும் அடைக்கிறார். ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போகிறார். போகும் பொழுது நம்ம பார்க்கிறோம், ஒரு நிகழ்ச்சிக்கு தலைவர்கள் வந்துட்டா அவர்கள் ஆகா ஓஹோ இந்திரன் சந்திரன் என்று புகழ்கிற காட்சியை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஒரு திருமணத்திற்கு போறாங்க. அவர்களை பார்த்தவுடன் அங்கு உள்ள மக்கள் எல்லாம் ஒரு பாடல் பாடுகிறார்கள். சீனா நபியும் யாழமும் மாஃபி கதீம், நாளை நடப்பதை அறியக்கூடிய இதோ தீர்க்கதரிசி வருகிறார் அப்படிங்கிறாங்க. உடனே நபிகள் நாயகத்தினுடைய முகம் சிவந்து விடுகிறது. இந்த புகழை கேட்டுட்டு கோபத்தில் என்ன சொல்றாங்க, நிறுத்துங்கள், இப்படி சொல்லக்கூடாது, நாளை நடப்பது எனக்கு தெரியாது, நாளைக்கு என்ன நடக்கும் என்று சொல்லக்கூடியவனா நான் மனிதனா வந்திருக்கிறேன், நாளை நடப்பது எனக்கு தெரியாது என்று சொல்லி நாளை நடப்பதே இவருக்கு தெரியும் என்று சொல்லும் பொழுது உடனே நிறுத்தினார். இப்படித்தான் ஆரம்பிக்கும் பல தெய்வ கொள்கை. இப்படி மனிதர்கள் மீது உள்ள பக்தியில தான் உருவாகும், அதுக்கு இடம் தராதீர்கள் என்று சொல்லி கடுமையாக எச்சரித்து கண்டிக்கிறார். அதனால நபிகள் நாயகம் ஒரு சபைக்கு வருவார்கள் என்று சொன்னால் யாருமே எழுந்திருக்க கூடாது என்று உத்தரவு போட்டார். நான் வருவேன், நீங்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிற சபைக்கு வருவேன், ஒருத்தர் எந்திரிக்க கூடாது, நான் வந்தால் எழுந்து நிற்கக்கூடாது சொன்னவர் நபிகள் நாயகம். எனக்காக குனியக்கூடாது, என் காலில் விழக்கூடாது, எனக்கு முன்னையும் பின்னையும் பராக் சொல்லக்கூடாது, நான் தனியாகவே தான் வீதியில் செல்வேன், முன்ன ரெண்டு பேர் பின்ன ரெண்டு பேர் எனக்காக வரக்கூடாது என்றெல்லாம், அதாவது அவர் கடவுள் தன்மையை கொண்டு கொடுக்குவதற்குரிய எல்லா வாசல்களையும் அடைத்து, நல்லா யோசித்து நீங்கள் பார்க்க வேண்டும். நமக்கு தெரிந்து வாழ்ந்து மறைந்த சில தலைவர்கள் நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்க, எத்தனை தலைவர்கள். அந்த தலைவர்கள் இன்னைக்கு கடவுளாக இருக்காங்களா இல்லையா? நான் பார்த்த எத்தனையோ தலைவர்களுக்கு இன்னைக்கு சென்னையில என்ன இருக்குது, அவங்களுடைய சமாதிகள்ல இன்னைக்கு வழிபாடுகள் நடந்து கொண்டிருக்கிற காட்சியை நான் பார்க்கிறேன், நீங்க பாக்குறீங்க. எனக்கு முந்தி உள்ள பெரியவர்கள் நீங்க பார்ப்பீங்க. ஆயிரத்தி நானூறு ஆண்டு வரலாறு கடந்த ஒரு மனிதருக்கு சிலை இல்லை, அவருக்கு வழிபாடு இல்லை, அவருடைய சமாதியில கும்பிடுதல் இல்லை, அவர்கிட்ட கையேந்துவது இல்லை, முகமதே எங்களுக்கு அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு யாரும் பிரார்த்திப்பது இல்லை. பதினாறு அதுக்கான மதிப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? மதிப்பு இருக்குது. இதயத்துல எங்கள் தாய் தந்த பொண்டாட்டி பிள்ளையை விட அதிகமான இடம் அவருக்கு இருக்கிறது. வழிகாட்டி என்ற அளவுக்கு தான் இருக்கே தவிர கடவுள் இல்லை. பதினாலு நூற்றாண்டு போன பிறகும் கூட ஒரு மனிதர் ஒரே நிலையில இருக்கிறார்னு சொன்னா அதுக்கு என்ன காரணம்? அவர் போட்ட அந்த அஸ்திவாரம், அவர் போட்டு போன அந்த சட்டத்திட்டங்கள். தன்னை இறை தூதர் என்று சொல்வதற்கு முன்னால் பெரிய கோடீஸ்வரர் அவர். கோடீஸ்வரராக வாழ்ந்து கடவுளுடைய தூதர் என்று சொன்ன பிறகு ஏழையா போனவர். ஏழையாக இருந்த ஆன்மீகத்தை வைத்து சம்பாதித்தவர்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இவர் அந்த மக்காவிலேயே பெரிய கோடீஸ்வரராக இருக்கிறார். நாற்பதாவது வயதில் தன்னை இறை தூதர் என்று சொல்கிறார். சொன்ன பிறகு என்ன, கொஞ்சம் கொஞ்சமாக பொருளாதாரத்தை இழக்கிறார், ஒண்ணுமில்லாம போகிறார். கடைசியில் ஆட்சி கூட கையில வருகிறது, ஆனால் சாப்பாட்டுக்கு வழி இல்லை. மரணிக்கிற நேரத்தில் அவருடைய கவச ஆடை ஒரு யூதரிடத்தில் சில மரக்கால் கோதுமைக்காக அடமானம் வைக்கப்படுகிறது. அதை மீட்காமலே மரணிக்கிறோம். முகமது நபி அவர்கள் கடவுளுடைய தூதர், கடவுள் இல்லை, கடவுளுடைய தூதர். இந்த உலகத்தில் வந்த வழிகாட்டிகளில் எல்லாம் சிறந்த வழிகாட்டி, பரிசுத்தமான வழிகாட்டி, எந்த கரப்டும் இல்லாத ஒரு வழிகாட்டி என்று நாங்கெல்லாம் நம்பணும். இந்த ரெண்டு கொள்கை தான் முகமது ரசூலுல்லாஹ். ஒன்னு லா இலாஹ இல்லல்லாஹ், இன்னொன்னு முகமது ரசூலுல்லாஹ். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்பது ஒரு கோட்பாடு. முகமது நபி அல்லாஹ்வின் தூதர், சிறந்த வழிகாட்டி என்பது இன்னொரு கொள்கை. இந்த ரெண்டையும் ஏற்றுக்கொள்வதற்கு பெயர் Islam. ஏற்று அதன்படி வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு பெயர் Islam. இன்ஷா அல்லாஹ் நீங்க உங்களுடைய சந்தேகங்களை எல்லாம் கேட்கலாம், எப்படியும் கேட்கலாம், என்ன கேள்வியும் கேட்கலாம், யாரும் கேட்கலாம்.
என்னுடைய பெயர் ஜி சுப்பிரமணியன். நான் ஒரு மேல்நிலைப் பள்ளியிலே ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர். தற்சமயம் ஒரு மெட்ரிகுலேஷன் பள்ளியிலே முதல்வராக இருந்து வருகிறேன். முகமது நபிகள் பிறந்த நாள் விழாவிலே பேசுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. அந்த சந்தர்ப்பம் எப்படி கிடைத்தது என்றால், எனது நண்பர் அதிலே பேசுவதாக இருந்தது. அப்பொழுது அவருடைய பேச்சை கேட்பாக நான் போயிருந்தேன். அந்த மீட்டிங் ஏழு மணிக்கு ஆரம்பித்து அவர் முடித்துவிட்டு ஒரு முப்பது கிலோமீட்டர் தள்ளி இன்னொரு ஊர்ல ஒரு பத்து மணிக்கு ரெண்டாவது மீட்டிங் பேசுவதாக இருந்தது. ஆனால் அந்த மீட்டிங் ஆரம்பிப்பதற்கு எட்டு எட்டரை மணி ஆகிவிட்டது. அவர் என்னிடம் கூப்பிட்டு என்ன சொன்னார், எனக்கு நேரம் ஆயிட்டது, நான் அந்த மீட்டிங்கு போகணும், அது ரொம்ப முக்கியம், எனக்கு போய் நீங்க பேசுறீங்க. நான் கேட்டேன், திடீர்னு நீங்க இப்படி வந்து பேச கொஞ்சம்னா அதுவும் எனக்கு சம்மந்தம் இல்லாத டாபிக்கு, முகமது நபிகள் பிறந்தநாளா பேச. அப்ப நான் ஒரு ரெண்டு சின்ன கதை சொல்லுவேன், அதை வச்சு நீங்க மத்தெல்லாம் மேக்கப் பண்ணிருங்கன்னாரு. அப்ப ஒண்ணு சொன்னாரு, ஒரு ஒரு விடம் ஒரு விதவை பெண் வந்து நபிகள் நாயகத்தை போய், என் பையன் ரொம்ப இனிப்பு சாப்பிடுதான், அந்த அவனுக்கு கொஞ்சம் புத்திமொழி சொல்லுங்க அப்படின்னு சொன்னாராம். அப்ப அந்த அவர் நபிகள் நாயகம் சொன்னாராம், ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு வாருங்கன்னாராம். பதினஞ்சு நாள் கழிச்சு வந்து திருப்பி அந்த பெண்ணு அந்த பையனை கூட்டு போயிருக்கா. அவரு அப்படிலாம் சாப்பிடக்கூடாது, அது உடம்புக்கு ரொம்ப கெடுதல் அப்படின்னு சொன்னாராம். அப்ப அந்த பெண்ணு கேட்டானா, இதை நீங்க அன்னைக்கே சொல்லிடலாம்லான்னு கேட்டாராம். அப்போ அவர் சொன்னாராம், எனக்கே அந்த பழக்கம் இருக்கு, ஒருத்தர் பீடி குடிக்காத சிகரெட் குடிக்காதுன்னு சொன்னா நான் முதல்ல நிறுத்திக்கிடணும். ஒரு குடும்ப கட்டுப்பாடு ஒரு அதிகாரின்னா பத்து பிள்ளைகள் இருக்கிறவரை கொண்டு குடும்ப கட்டுப்பாடு அதிகாரியா போடக்கூடாது, அதனால நான் முதல்ல நிறுத்திட்டேன், அதுக்கப்புறம் இப்ப சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு. இதை நான் பேசி முடிஞ்ச உடனே அதுக்கு கூட்டம் தலைமை தாங்க ஒரு கடைசியில் என்ன அவர் சொன்னாரு, இப்படி ஒரு சம்பவம் அவருடைய வாழ்க்கையில நடக்கல, இது வந்து திருச்சியில் ஒரு Tamil அறிஞர் கி ஆ பெ விஸ்வநாதன் எழுதிய குறிப்பில் இருந்திருக்கு, அதை பார்த்து அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னாரு. இதுல எனக்கு எது உண்மைன்னு தெரியணும். அதுக்கு அடுத்தாக்குல இன்னொன்னு அப்புறம் சொன்னாரு, நபிகள் நாயகம் வீட்டுல ஒரு ரெண்டு நாள் குழந்தைகள் பட்டினியாம். ஒரு அதை கேள்விப்பட்டு ஒருத்தர் ஒரு பேரிச்சம்பழம் ஒரு கூடையை கொண்டாந்து அவர் வீட்டுல வச்சுட்டு போயிட்டாராம். நபிகள் நாயகம் இந்த